இயேசுவே என் ராஜனே, வாழ்வை வழங்க வந்தாய். தேவனே என் தெய்வீகனே, வார்த்தை உலகில் வந்தாய். வானமும் பூமியும் ஒழிந்துவிடும், இறை வார்த்தையோ ஒரு நாளும் அழியாது. வானமும் பூமியும் ஒழிந்துவிடும், இறை வார்த்தையோ ஒரு நாளும் அழியாது. இயேசுவே தன்னை உயர்த்துவோன் தாழ்வடைவான், தன்னை தாழ்த்துவோன் உயர்வடைவான் என்று சொன்னதால் நான் வந்தேன். நீர் வாழ்ந்ததால் அன்பை கண்டேன், அன்பாய் வாழ்ந்திடுவேன். இயேசுவே என் ராஜனே, வாழ்வை வழங்க வந்தாய். தேவனே என் தெய்வீகனே, வார்த்தை உலகில் வந்தாய்.
ஆண்டவராம் இறைவன் உரைப்பது கேட்பேன். தம் மக்களுக்கு, தம் பற்றுமிகு அடியோருக்கு நிறைவாழ்வை அவர் வாக்களிக்கின்றார். அவருக்கு அஞ்சி நடப்போருக்கு அவரது மீட்பில் அண்மையில் உள்ளது என்பது உறுதி. பேரன்பும் உண்மையும் ஒன்றென்று சந்திக்கும். நீதியும் நிறைவாழ்வும் ஒன்றென்று முத்தமிடும். மண்ணின்றி உண்மை முளைத்தெழும், விண்ணின்றி நீதி கீழ்நோக்கும். நல்லதையே ஆண்டவர் அருள்வார். நல்விளைவை நம் நாடு நல்கும். நீதி அவர் முன் செல்லும். அவர் தம் அடிச்சுவடுகளுக்கு வழிவகுக்கும்.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா. உங்கள் தந்தை ஒருவரே, அவர் விண்ணகத்தில் இருக்கிறார். ஏனெனில் கிறிஸ்து ஒருவரே உங்கள் ஆசிரியர்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, உமக்கு மகிமை.
ஆண்டவரே, உமக்கு மகிமை.
அக்காலத்தில் இயேசு மக்கள் கூட்டத்தையும் தம் சீடரையும் பார்த்து கூறியது, மறைநூல் அறிஞரும் பரிசேயரும் மோசேயின் அதிகாரத்தை கொண்டிருக்கின்றனர். ஆகவே அவர்கள் என்னென்ன செய்யும்படி உங்களிடம் கூறுகிறார்களோ அவற்றையெல்லாம் கடைபிடித்து நடந்து வாருங்கள். ஆனால் அவர்கள் செய்வது போல நீங்கள் செய்யாதீர்கள். ஏனெனில் அவர்கள் சொல்வார்கள், செயலில் காட்ட மாட்டார்கள். சுமத்தற்கரிய பலுவான சுமைகளை கட்டி மக்களின் தோளில் அவர்கள் வைக்கிறார்கள். ஆனால் அவர்கள் தங்கள் விரலால் தொட்டு அசைக்க கூட முன்வர மாட்டார்கள். தாங்கள் செய்வதெல்லாம் மக்கள் பார்க்க வேண்டும் என்றே அவர்கள் செய்கிறார்கள். தங்கள் மறைநூல் வாசகப்பட்டைகளை அகலமாக்குகிறார்கள், அங்கியின் குஞ்சங்களை பெரிதாக்குகிறார்கள். விருந்துகளில் முதன்மையான இடங்களையும் தொழுகை கூடங்களில் முதன்மையான இருக்கைகளையும் விரும்புகின்றனர். சந்தை வெளிகளில் மக்கள் தங்களுக்கு வணக்கம் செலுத்துவதையும் ரபி என அழைப்பதையும் விரும்புகிறார்கள். ஆனால் நீங்கள் ரபி என அழைக்கப்பட வேண்டாம். ஏனெனில் உங்களுக்கு போதகர் ஒருவரே. நீங்கள் யாவரும் சகோதர சகோதரிகள். இம்மனுலகில் உள்ள எவரையும் தந்தை என நீங்கள் அழைக்க வேண்டாம். ஏனெனில் உங்கள் தந்தை ஒருவரே, அவர் விண்ணகத்தில் இருக்கிறார். நீங்கள் ஆசிரியர் எனவும் அழைக்கப்பட வேண்டாம். ஏனெனில் கிறிஸ்து ஒருவரே உங்கள் ஆசிரியர். உங்களுள் பெரியவர் உங்களுக்கு தொண்டராக இருக்க வேண்டும். தம்மை தாமே உயர்த்துகிறவர் எவரும் தாழ்த்தப் பெறுவர். தம்மை தாமே தாழ்த்துகிறவர் எவரும் உயர்த்தப் பெறுவர். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Whoever exalts himself will be humbled, and whoever humbles himself will be exalted. தம்மை தாமே உயர்த்துகிறவர் எவரும் தாழ்த்தப் பெறுவர். தம்மை தாமே தாழ்த்துகிறவர் எவரும் உயர்த்தப் பெறுவர். மத்தேயு இருபத்தி மூன்று பனிரெண்டு. இறையேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, பணியுமாம் என்றும் பெருமை சிறுமை அணியுமாம் தன்னை வியந்து. Pride is a real obstacle to justice and peace, Pope Paul the Sixth. நல்ல உதாரணம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கொடுத்த உவமை. ஆயக்காரன் பரிசேயன். ஆயக்காரன் கோவிலுக்கு வெளியே நின்று ஆண்டவரே நான் பாவி என்று சொல்லி ஏறெடுத்து பார்க்கவும் துணியாமல் தலை தாழ்த்தி நெஞ்சத்திலே அறைந்து கொண்டு இறைவனுடைய இரக்கத்தை இறைஞ்சினான். பணிவாக தாழ்ச்சியாக இரக்கத்தை பெறும் வகையிலே. ஆனால் இந்த பரிசேயன் என்ன செய்தான்?
அவன் நல்லவன் தான், கெட்டவன் இல்லை. ஆனால் அவன் செய்த செயல்களை பாருங்கள். பீடத்துக்கு முன்னாக வந்து நின்று கொண்டு தான் செய்கின்ற நல்ல காரியங்களை எல்லாம் தம்பட்டம் அடித்து கொண்டு, அடுத்து அதைவிட பெரிய தவறு எதுவென்றால் பிறரோடு ஒத்து தன்னை பெருமைப்படுத்திக் கொள்ளுதல். அதோ அங்கே இருக்கிறானே அந்த ஆயக்காரனை போல் நான் இல்லை, நான் எவ்வளவு நல்லவன், பத்தில் ஒரு பங்கு கொடுக்கிறேன், இப்படி செய்கிறேன், அப்படி செய்கிறேன், தர்மம் செய்கிறேன் என்று தன்னை பற்றி சொல்லிக்கொண்டு அவன் ஆலயத்தை விட்டு வெளியே சென்றான். இயேசு சொல்லுகிறார், இறைவனுக்கு ஏற்புடையவனாக வீடு திரும்பியவன் அந்த ஆயக்காரனை அன்றி பரிசேயன் அல்ல. பணியுமாம் என்றும் பெருமை சிறுமை அணியுமாம் தன்னை வியந்து. தன்னையே பற்றி பாராட்டி கொண்டு அவன் சிறுமையாகி போனான். ஆனால் ஆயக்காரன் தன்னிலே எந்த பெருமையும் பாராட்டவில்லை. தன்னுடைய குற்றம் குறைகளை உணர்ந்து, எவன் ஒருவன் தன்னுடைய குற்றங்களையோ தன்னுடைய இயல்பையோ தெரிந்து கொள்ளுகிறானோ, அதை ஏற்றுக்கொள்கிறானோ, அவன் ஒரு பெரிய மனிதன். சாதாரணமாக நம்மில் இருக்கக்கூடிய ஒரு வகையான தாக்கம், தண்ணி இறங்குச்சுன்னா அந்த செவுத்துல இருக்கிறதெல்லாம் ஓதம்னு சொல்லுவாங்க. தண்ணி நேராக இறங்குவதில்லை, அது கொஞ்சம் கொஞ்சமாக கசிஞ்சு அந்த ஓதம் காத்தல். அதுபோல் நம்மிடம் இருக்கக்கூடிய ஒரு ஓதம் என்னவென்றால், நமக்கு இந்த புகழ்ச்சி பிடிக்கும். யாராவது நம்மை புகழ்ந்தால், பாராட்டினால் அது பிடிக்கும். யாராவது நம்மை திட்டினால் அல்லது குறை சொன்னால் பிடிக்காது. இது இயல்பாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை. ஆனால் எவனொருவன் அது புகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, இகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, சலனமடையாத மனதாக இருக்க முடியுமா? அது மிக பெருமை வாய்ந்தது. அதனால் எத்தகைய துக்கமோ அல்லது இந்த டிப்ரெஷன் என்று அடிக்கடி சொல்வார்கள், நம்மில் ஏற்படக்கூடிய டிப்ரெஷன் வாழ்க்கையில் இந்த டிப்ரெஷன் ஏற்படுவதற்கு என்ன? என்னை யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை, என்னை யாரும் அங்கீகரிக்கவில்லை, என்னை யாரும் போற்றி புகழவில்லை, எனக்கு திறமைகள் இருக்கின்றன, எனக்கு வாய்ப்புகள் கொடுக்கப்படவில்லை, அல்லது வாய்ப்புகள் கொடுத்தாலும் அதை நசுக்க பார்க்கிறார்கள், அமுக்க பார்க்கிறார்கள், பாட்டிலில் போட்டு அடைத்து வைப்பதை போல அடைக்கப்பட்டிருக்கிறேன் என்றெல்லாம் நினைத்து கொண்டிருந்தோம் என்றால் அதுதான் ஸ்ட்ரெஸ் அண்ட் ஸ்ட்ரெயின்.
இறைவன் எனக்கு கொடுத்திருக்கிறார், வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். Bloom where you are planted. எங்கே நீ நடப்பட்டிருக்கிறாயோ அங்கே உன்னுடைய காரியங்களை செய். அது பலனளிக்கலாம், பலனளிக்காமல் போகலாம். வெற்றியை தரலாம் அல்லது தோல்வியை தரலாம். புகழ்ச்சியை பெற்றுத் தரலாம், இகழ்ச்சியை தரலாம். அதை பற்றி கவலைப்படாதே. நீ உன்னுடைய மனசாட்சிக்கு ஏற்றவாறு முழுமையாக ஆண்டவருக்கும் பிறருக்கும் கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய வகையில் நடந்தாயானால் நீ யாருக்கும் பயப்பட வேண்டிய தேவையில்லை. ஆண்டவருடைய ஆற்றல் உன்னை தேடி வரும். உமது ஆற்றல் எனக்கு இருந்தால் ஓர் ஆயிரம் காரியங்கள் செய்திடுவேன் என்று ஒரு அருமையான திருவழிபாட்டு பாடல் உண்டு. இறைவனுடைய அருள் ஆற்றலை பெறுவதற்கு நம்மை தகுதியாக்கிக் கொள்ள வேண்டும். நீதிக்கும் அமைதிக்கும் உண்மையான தடை ஆணவமே. The pride goes before the fall என்று ஷேக்ஸ்பியர் சொல்வதை கேட்டிருக்கிறோம். ஆணவம் அழிவுக்கு இட்டு செல்லும். Those who know their place will be mild in their relations to others. They will have a sense of humor and they will see that relativity of things. They will not get haughty. They will be neither fanatic nor intolerant. With Hearts on Fire என்ற புத்தகத்திலிருந்து, தன் நிலை அறிவோர் சாந்தமுடன் பிறருடன் தொடர்பு கொள்வர். நகைச்சுவை உணர்வுடன் காரண காரியங்களை அலசுவர். கர்வம் கொள்ளார். வைராக்கியம் கொண்டோ சகிப்புத்தன்மையற்றோ செயல்படார். இதயம் தீயால் பற்றி எரியும். நல்ல உதாரணம் தாமஸ் மூர், ஹென்றி மன்னனுடைய சான்சலராக இருந்தவர். அரசனுடைய திட்டத்திற்கோ அவனுடைய வழிமுறைகளுக்கோ ஒத்து போகவில்லை. திருச்சபைக்கு எதிராக முதல் மனைவி இருக்கும் பொழுதே இரண்டாவது திருமணம் செய்ய வேண்டும் என்று எத்தனித்தவர். அது தவறு என்று அரசனாக இருந்தாலும் இடித்துரைக்கும் அமைச்சராக அவன் செயல்பட்டார். அதனால் ஜெயிலில் அடைக்கப்பட்டார். அவருக்கு கொலை தண்டனை கொடுக்கப்பட்டது. ஏனென்றால் அரசனுக்கு எதிராக பேசுவது என்பது ட்ரீசன், அரச துரோகம். ஆகவே அவனுடைய தலை வெட்டப்பட வேண்டும் என்று அரசன் மமதையினால் தீர்ப்பு கூறினான்.
மனைவி மக்கள் வந்து கெஞ்சுகிறார்கள், உனக்கு ஏன் இப்படி பொல்லாப்பு, நீ ஏன் இப்படி வைராக்கியமாக இருக்கிறாய், அவன் எக்கேடு கெட்டா என்ன, நீ விட்டுட்டு போயேன், நீ ஏன் அதை எதிர்க்கிறாய்? அல்ல, ஆண்டவருடைய குரலாக நான் செயல்பட வேண்டும் என்று. ஆகவேதான் திருச்சபை அவரை பொது இறை மக்களின் பாதுகாவலராக வைத்திருக்கிறது. அந்த கில்லட்டின் என்ற மெஷின், தலை வெட்டுகின்ற மெஷின், அது நிறைய ஒரு ஏழு எட்டு படிக்கட்டு இருக்கும். தாமஸ் மூர் கொஞ்சம் பெருத்த பாடி, தொப்பையும் தொந்தியுமா இருக்கிறவர். ஆகவே அந்த படிக்கட்டு ஏறுவதற்கு தடுமாறுகிறார். அந்த சமயத்திலும் பாருங்கள், நகைச்சுவை. அந்த வீரர்கள், காவல் வீரர்களை பார்த்து, அப்பா தயவு செய்து மெதுவாக என்னை மேலே ஏற்றிடுங்க, அங்கேருந்து மேலே நான் தனியாக போயிடுவேன் அப்படின்னு சொல்கிறார். இந்த படிக்கட்டு மேலே ஏற்று, மோட்சத்துக்கு நான் தனியாக போயிடுவேன். என்ன ஒரு மன உறுதி இருக்க வேண்டும். நகைச்சுவை உணர்வுடன் காரண காரியங்களை அலசுவர். மரண பயம், பீதி அல்ல. நான் இறைவனுக்காக வாழ்கிறேன், இறைவனுக்காக குரல் கொடுக்கிறேன், நான் ஏன் இந்த அரசனுக்காக அஞ்ச வேண்டும்? இது இறைபக்தி மட்டுமல்ல, சுதந்திர உணர்வுடன் இருப்பவர்கள் கூட இப்படித்தானே வாழ்ந்து காட்டினார்கள். வீரபாண்டிய கட்டபொம்மன் ஆகட்டும், பகத்சிங் ஆகட்டும், வ உ சிதம்பரம் பிள்ளை ஆகட்டும், அல்லது பாரதியார், இப்படி சுதந்திர சரித்திரத்தை எடுத்து பார்த்தோம் என்றால் சுதந்திரத்திற்காக வெள்ளையர்களை, ஆங்கிலேயர்களை எதிர்த்தவர்கள் எவ்வளவு தைரியமாக தங்களுடைய உயிரையும் துச்சமென கருதி அதற்காக தங்கள் உயிரை கொடுத்தவர்கள், ஒரு கொள்கைக்காக. அப்படி என்றால் இறைவனுக்காக நான் வாழும் பொழுது ஏன் அஞ்ச வேண்டும், நடுங்க வேண்டும்? இப்படி சின்னப்பர் கூறுவார் அல்லவா, நீ எதற்கும் அஞ்சாதே, உன்னுடைய பலவீனத்திலே அவர் பலமாக இருப்பார். When you are weak, you are strong. சின்னப்பருடைய வார்த்தைகள். It is not just iron tipped arrows that cause injury. There are words that cause far deeper wounds than this. Saint John Chrysostom. கூரிய இரும்பு அம்புகள் மட்டுமல்ல காயத்தை ஏற்படுத்துவது, இதையும் விட மிக ஆழமான காயத்தை உண்டாக்கும் வார்த்தைகள் உள்ளன. வார்த்தையால் காயப்படுத்த முடியும், ஆழமான காயங்கள், வடுக்களை தரக்கூடிய வகையில். ஆகவேதான் நாம் தமிழ் நூலில் படிக்கின்றோம், கல்லால் அடித்த அடியோ இவைகள் எல்லாம் ஆறினாலும் ஆறும், நாவால் சொன்ன அடிகள் ஆறாது, நாவினால் சுட்டவடு என்று சொல்லப்படுகிறது. ஒரு நல்ல உதாரணம், நம்முடைய மேற்றாசனத்தில் ஒரு கிராமத்து பங்கில் ஒரு அருட்தந்தை எம்இபி ஃபாதர் வேலைக்காரன் சாமியார் உயிரை கொடுத்து வேலை செய்தார். ஆகவே அன்பார்ந்த பிள்ளைகளே, நீங்கள் ஃபாதர் ஆயிட்டு நீங்கள் பல காரியங்கள் செய்யலாம். நன்றியை எதிர்பார்க்காதே, பிறருடைய பாராட்டை எதிர்பார்க்காதே, ஏமாந்து போவாய்.
உன் கடன் பணி செய்து கிடப்பது, பணி செய்து கொண்டிரு. பாராட்டினாலும் சரி, தூற்றினாலும் சரி, don't care. அன்று கொடுக்கப்பட்ட அந்த உத்வேகம்தான் இன்று என்னை திடப்படுத்தி வழி நடத்துகிறது. அந்த ஒரு நம்ம மேட்டாசனத்தில் ஒரு பங்கு, அந்த பங்குல வேலை செய்தார். நல்ல நிறைய வேலை செஞ்சார். ஒருத்தன் குடிச்சிட்டு வந்து என்ன சொல்றான், என்னத்தை நீ செஞ்சிட்ட? இந்த வார்த்தைகள், என்னத்தை நீ செஞ்சிட்ட, இந்த வார்த்தைகள் அவருடைய உள்ளத்தை துளைத்தன. ஆகவே அந்த வார்த்தைகள் எவ்வளவு தூரம் காயப்படுத்தினது என்றால் அவர் பைத்தியமாகிவிட்டார். இதையே பிண பிணாற்றி கொண்டு இறந்து போனார். என்னத்தை செஞ்சிட்ட, என்னத்தை செஞ்சிட்ட, என்ன காரணம்? இவ்வளவு காரியம் நான் செய்தேனே, இவன் இப்படி சொல்லிவிட்டானே என்ற மனத்தாங்கல். ஆகவே பாராட்ட வேண்டும் என்பதற்காக அல்ல, இந்த வார்த்தைகள் காயப்படுத்தும். எப்பொழுது நீ உன்னுடைய காரியத்தை பெரிதாக கருதுகிறாயோ அப்பொழுது இப்படிப்பட்ட காயங்கள் ஏற்படும். ஆகவே இறைவனுக்காக செய்யும் பொழுது அஞ்சாதே. To show respect to superiors is duty, to show respect to equals is courtesy, to show respect to inferiors is nobility. மேலதிகாரிக்கு மரியாதை செலுத்துவது கடமை, இணையானவருக்கு மரியாதை காட்டுவது பணிவு, தகுதியில் குறைந்தவருக்கு மரியாதை செய்வது பெருந்தன்மை. இவைகளெல்லாம் நல்ல விழுமியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டியது. முழந்தாளிட்டு ஜெபிப்போம். Lord Jesus, teach me your way of humility and servanthood, that I may walk in love as you have loved me. Fill me with the joy of servanthood, that I may know the true freedom of selfless love and generous service for my neighbor. ஆண்டவராய் இயேசுவே, உமது சேவை மனப்பாங்கையும் மனத்தாழ்ச்சியையும் எனக்கு கற்றுத்தாரும். அதனால் நீர் எனக்கு காண்பித்த அன்பு வழியில் நடப்பேனாக. உமது பணி நிறைவின் மகிழ்ச்சியால் என்னை நிரப்பியருளும். அதனால் உண்மை சுதந்திரமாம் தன்னலமில்லா அன்பும் தாராள பிறர் சேவையும் புரிவேனாக. தாழ்ச்சியுடன் இருப்பவர்களுக்கு நிறைவான அருளை தருகின்ற தேவனே, நீர் வாழ்ந்து காட்டிய விதமும் அந்த தாழ்ச்சியின் விதம் என்பதை உணர்ந்து நாங்கள் உம்மை போல் வாழ எமக்கு உதவும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
என் நெஞ்சமே எத்தனை ராகங்கள் ஏற்றமிது உம் படைப்பிலே. என் நெஞ்ச வீணையில் எத்தனை ராகங்கள் ஏற்றம் மிகு உம் படைப்பிலே. அர்ச்சனை பூவாய் ஈசனும் அர்ப்பணமாக நானும் வந்தேன், அர்ப்பணமாக நானும் வந்தேன்.
நானும் வந்தேன், நானும் வந்தேன்.
பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.
ஆமென். இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.
மரியே வாழ்க.